ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வீடியோ car drive பண்ணக்குள்ள என்னென்ன விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் என்று சொல்லி பார்ப்போம். இது பிகினர்ஸுக்கு, புதுசாக car drive பண்ணுறாங்க வந்து இந்த வீடியோ கட்டாயம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் வந்து நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். சரியாக 100க்கு 100% ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அந்த ரூல்ஸ் அவ்வளோத்தையும் நம்ம வாகனம் ட்ரைவ் பண்ணும்போது ஃபாலோ பண்ணணும். செகண்ட் விஷயம், அவதானம் தேவை. ஸோ அவதானம் தேவைன்னு சொன்னால் ரோட்டில் நம்ம டிரைவ் பண்ணக்குள்ள முன்னுக்கு வார வாகனம், பின்னுக்கு வார வாகனம், சைட்டில் வார வாகனம், ரெண்டு லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கம் வார வாகனத்தை நம்ம கவனமாக எல்லா வாகனத்தையும் அவதானமாக பார்க்கணும். முன்னுக்கு வார வாகனத்தை நம்ம டிரைவிங் சீட்டில் இருக்கிறதால முன்னுக்கு வந்து நம்ம எப்பயுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருப்போம். பின்னுக்கு வாரதையும் ரைட் சைடில் வார வாகனத்தையும் வந்து நம்ம பார்க்க மறந்துடுவோம். ஸோ அடிக்கடி நம்ம ரெண்டு பக்கமும் வந்து நம்ம பின்னுக்கு வார வாகனத்தையும் சைடில் வார வாகனங்களையும் நம்ம எப்போவுமே கவனம் பார்த்து கொண்டே இருக்கணும். ஒரு வாகனத்தை நம்ம ட்ரைவ் பண்ணக்குள்ள அந்த வாகனத்தோட கண்டிஷனை நம்ம பார்க்கணும். வாகனத்தோட பிரேக்ஸ் ஒழுங்காக வேலை செய்யுதா, கிளச் வேலை செய்யுதா, கியர் ஒழுங்காக விழுதா, மற்ற வேறு ஏதாவது நாய்ஸுகள் வருதா, வேறு ஏதாவது அப்நார்மல் சவுண்ட் வருதா வாகனத்தில் என்று சொல்லி நம்ம வாகனத்தை எடுக்க முந்தையே எல்லாத்தையும் ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் வாகனத்தை எடுக்கணும். ஃபஸ்ட்டாக வந்து வாகனத்தை எடுத்த உடனே ஒயிலை செக் பண்ணணும். பிரேக் ஆயில், மற்ற மற்ற விஷயங்களை பார்க்கணும், ஏரை பார்க்கணும். டயரில் வந்து ஏர் அளவு இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். நம்ம பார்த்தாலே தெரியும் காரில் காற்று குறைஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதையும் நம்ம கட்டாயம் பார்த்தோம்னு சொன்னால் இடையில வாகனம் ஏதாவது ரிப்பேர் ஆகிறதுக்கு வர சான்ஸ்களை நம்ம குறைச்சி கொள்ளலாம். மற்றது காரோட ஒரு கார் நம்ம ட்ரைவ் பண்ணக்குள்ள ஒரு இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே சரியாக வேலை செய்யணும். Brake light, head light, dim light எல்லாமே ப்ராப்பராக வேலை செய்தாண்டு அதையும் ஒருக்கா செக் பண்ணிக்கொள்ளணும். மற்றது முக்கியமான இன்னொரு விஷயம், காரில் நம்ம டிரைவிங் சீட்டில் இருந்த உடனேயே சீட் பெல்ட்டை போட்டுறணும். வாகனத்தை ஸ்டார்ட் பண்ண முந்தையே சீட் பெல்ட்டை போடணும். ஓகே, நம்ம வாகனத்துக்குள்ளே இருந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் சீட் பெல்ட்டை போடணும். சம்டைம்ஸ் வாகனம் கியரில் இருக்கும். கியரில் வச்சுட்டு நம்ம வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள கொஞ்சம் முன்னுக்கு ஜம்ப் பண்ண பார்க்கும், பாய பார்க்கும். கியரில் இருக்கிற வாகனத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணக்குள்ள நமக்கு தெரியாமலேயே வாகனம் பாயும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டாகவே வந்து கியர் சீட் பெல்ட்டை போட்டுட்டு தான் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, பிறகு கியரை போட்டுட்டு, பிறகு சிக்னலை போட்டுட்டு, பிறகு ஹேண்ட் பிரேக்கை லூஸ் பண்ணணும். ஸோ இதான் இந்த ப்ரொசீஜர். கூலன் லெவல் வந்து சரியாக இருக்கான்னு பார்க்கணும். கூலன் லெவல் குறைஞ்சதுன்னு சொன்னால் ரேடியேட்டர் வந்து ஹீட் ஆயிரும். ஹீட் ஆயிடுச்சுன்னா எல்லாமே அதுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயமும் பற்றி போயிடும். ஸோ அது ஒரு பெரிய ஒரு நமக்கு செலவை தரும். ஸோ கூலன் லெவலை கட்டாயம் வந்து நம்ம டெய்லி வாகனத்தை எடுக்க முடியும் கட்டாயம் செக் பண்ணிக்கொள்ளணும். ஓகே காய்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks.